ஐயோ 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 ஐயோ, என் வண்டி போச்சே. என்னாச்சு மாப்பிள்ள, எதுக்கு அழுறீங்க? உங்க தங்கச்சி என் வண்டியை பண்ணி வச்சிருக்க பாட பாருங்க மச்சான். லைட்டா டென்ட் இருக்கு, இப்ப என்னாச்சு? முன்ன வந்து பாருங்க மச்சான். அப்படி என்ன முன்ன இருக்க போது? கண்ணாடியில கீறல் இருக்கு, அது வேற கண்ணாடி மாத்திரம் முடிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க. எம்மாடி, இது என்னது? ஓட்ட தெரியாதவ வண்டி ஓட்டினா இப்படி தானே இருக்கும் மச்சான். அப்ப நான் ஓட்டினாலும் இப்படிதான் இருக்குமோ? ஏன் மச்சான், நான் இப்ப என்ன பண்ணட்டும் மச்சான்? வாயை கட்டி வயித்த கட்டி லோன் போட்டு இந்த வண்டியை வாங்கினேனே, எவ்வளவு ஆசை ஆசையா வாங்கினேன் தெரியுமா மச்சான்? இப்படி பண்ணிட்டு அந்த படுபாவி, நான் அவளை என்ன செய்வேன் தெரியுமா? இப்பவே போறேன், என்னைய தடுத்துறாதீங்க. இப்ப நான் அவளை அடிக்கிற அடியில யாராவது முன்ன வந்தீங்கன்னா பாத்துக்கங்காமா. நான் அவ்வளவு கடுமையான கோவத்துல இருக்கேன். மாப்பிள்ள பில் பே பண்றதுக்கு கூப்பிட்டா சீக்கிரமா கோவத்துல போங்க. கையோட பில்லையும் நிறைச்சு கூட்டிட்டு வந்துருங்க. என்ன மச்சான் சொல்றீங்க? யாரெல்லாம் வந்திருக்கா? அன்னைக்கு மாலுக்கு கூட்டு போனோமே அந்த கோஷ்டி தான். வார அவசரத்துல காசு எடுக்காம வந்துட்டாவலாம் பாத்துக்கோங்க. என்ன மச்சான் சிரிக்கிறீங்க? வேற என்ன செய்ய சொல்றீங்க? உங்க பொண்டாட்டி தானே உள்ள நிக்க, வாங்க. நானும் காசு எடுத்துட்டு வரல பாத்துக்கோங்க, அதனாலதான் இங்க நிக்கேன். என்னை கூப்பிட்டா என் பொண்டாட்டி, நானும் பர்ச மறந்து வீட்டுல வச்ச மாதிரி வச்சுட்டு வந்துட்டேன். என்ன மச்சான் இதெல்லாம்? என்ன பண்ண மாப்பிள்ள, இந்த மாதிரி பொண்டாட்டிங்க இருந்தா ஃப்ராட் வேலை பார்க்க தான் செய்யணும். அதை தான் செஞ்சுட்டு வந்திருக்கேன். அப்ப நான் தான் இழிச்சவாயனா? அது அப்படி சொல்ல முடியாது மாப்பிள்ள, ஆனா அப்படித்தான். என்னது, நான் வீட்டை பார்த்தே போறேன். அப்ப இவங்களே எப்படி வெளியே வருவாங்க? வாங்கின துணிமணிக்கு அங்கேயே வேலை பார்த்து கழிச்சிட்டு வரட்டும், நம்ம கொஞ்ச நாள் நிம்மதியாவது இருக்கலாம். அப்படிலாம் விட மாட்டாங்க மாப்பிள்ள. என் தங்கச்சி பத்தி உங்களுக்கு தெரியாதா என்ன? சே, என்ன குடும்பம்டா இது. ஸ்னேகாட்ட அடி வாங்கினது ஞாபகம் வந்துட்டு போல, அதான் ஓடுதாரு. என் தங்கச்சி ஜெகஜால் கிளியர் தான் போ. நாமளும் போவோம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். வண்டியை நல்லா சமட்டி கொண்டு வந்திருக்காவ. சரி, வண்டி எங்க வரைக்கும் ஓட்டிட்டு வந்திருக்காவல, அதே பெரிய விஷயம். ரோட்ல மத்த ஆட்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம அவியலும் உயிரோட வந்து சேர்ந்திருக்காவ, சந்தோஷம். அங்க என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
பில்லு வேற கட்டணும். எங்க மாமா வேணும் காணுமே.
அப்போ நீ வண்டி மட்டும் தான் கொண்டு வந்தியா?
ஆமா அண்ணி.
வண்டி வேணும்னா கடைக்காரங்க கிட்ட கொடுத்துட்டு போமா நாத்து.
அப்படி ஒரு ஐடியா இருக்குன்னு அதை செய்யலாமோ?
என்னடி சொன்ன?
மாமா வந்துட்டீங்களா?
ஐயோ, என் மாப்பிள்ளை கோவம் வந்துட்டு இன்னைக்கு என் தங்கச்சி அடிச்சு நொறுக்க போறாரு. செல்லக்குட்டி, வண்டியை என்னமா பண்ணி வச்சிருக்க நீ?
நல்ல வண்டி ஓட்டியிருக்கேன்ல மாமா.
ஆமா செல்லம்.